Super cute zipper pouch தான் எப்படி செய்யுதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். க்யூட் அண்ட் காம்பேக்டாக இருக்கும். ஈவன் இந்த மாதிரி பெரிய சார்ஜஸ் முதற்கொண்டும் நம்ம இந்த பவுச்சில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட டெய்லி திங்ஸையுமே வந்து நம்ம இதில் வந்து அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு காம்பேக்டாக இருக்கும். பேசிக் ஸ்டிச்சஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பிகினர்ஸ் முதற்கொண்டும் இந்த பவுச்சை ரொம்ப அழகாகவே செய்யலாம். காட்டன் யார்ன் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து mercerised cotton from Magic Needles, 4 mm hook. நம்ம ஸ்லிப் not போட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஃபவுண்டேஷன் செயினாக 33 செயின் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? பண்ணிட்டேன். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், என்ன ஜிப் இருக்கோ அதில் இப்படி வச்சு பாருங்கள். செயின் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த செயின் வந்து கரெக்டாக இருக்குது. 33 செயின் கரெக்டாக இருக்குது. ஸோ அதை நான் அப்படியே நான் வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். இந்த ரோ 1 ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு செயினை விட்டுட்டு செகண்ட் செயின்லேருந்து பண்ணுறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த பின்னாடி ஒன்று தூக்கிட்டு இருக்கா, ஒரு குட்டி பம்ப் மாதிரி இருக்கா, அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷேஸாக வந்து போட போகிறோம். ஸோ டோட்டலாக எனக்கு 32க்கு வந்து கிடைக்கும். கம்ப்ளீட் பண்ணிட்டேன் 32 சிங்கிள் crochet. இப்போ அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செயின் போட்டு இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்லையும் நம்ம ஒவ்வொரு ஹாஃப் டபுள் crochet வந்து போடுறோம். இந்த ரோ ஃபுல்லாக எல்லா ஸ்டிச்சஸ்லையும் ஒவ்வொரு ஹாஃப் டபுள் crochet. ஸோ டோட்டலாக 32 ஹாஃப் டபுள் crochet வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? செகண்ட் ரோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்த 3 ரோக்கு என்ன பண்ண போறோம்னா இதே பேட்டர்ன் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு ரோ ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் நம்ம வந்து ஒரு செயின் போட்டு இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம எல்லா ஸ்டிச்சஸ்லையும் ஒவ்வொரு ஹாஃப் டபுள் crochet இந்த மாதிரி இன்னும் 3 ரோக்கு நம்ம வந்து போடுறோம். ஸோ நான் டோட்டலாக 5 ரோஸ் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம 6th round வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு ஒரு செயின் போட்டுக்கலாம். போட்டு இப்படி திருப்பிட்டு ஃபஸ்ட்டு 6 ஸ்டிச்சஸில் வந்து நம்ம ஸ்லிப் ஸ்டிச் வந்து போட போகிறோம். 1 6. ஸோ இப்போ நான் டோட்டலாக 6 ஸ்லிப் ஸ்டிச் வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு 20 ஸ்டிச்சஸ்க்கு வந்து நம்ம ஹாஃப் டபுள் crochet வந்து போட போகிறோம். அடுத்த செயின்லேருந்து நம்ம ஹாஃப் டபுள் crochet வந்து போடலாம் அப் டு 20 செயின் வரைக்கும். ஸோ இப்போ 6 ஸ்லிப் ஸ்டிச் போட்டு 20 ஹாஃப் டபுள் crochet வந்து போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ரோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செயின் போட்டு இப்படி திருப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சைடும் பார்த்தோம்னா நம்ம 6 செயின் வந்து நான் வந்து விட்டுருக்கேன். 1 2 3 4 5 6. ஸோ டோட்டலாக இங்கேயும் 6 இருக்கணும், இந்த சைடும் 6 இருக்கணும், நடுவில் வந்து 20 செயின். இப்போ இந்த 20 செயின் தான் நம்ம அப் டு 10 ரோஸ் வந்து நம்ம போட போகிறோம். அதுக்கு நம்ம நெக்ஸ்ட் ரோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செயின் போட்டிருக்கோம். அடுத்து இப்படி திருப்பிடலாம். இப்படி திருப்பிட்டு ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்லையும் ஒவ்வொரு ஹாஃப் டபுள் crochet. ஸோ டோட்டலாக நமக்கு 20 கிடைக்கும். பண்ணிட்டேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த சைடு அப்படியே இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். 10 ரோஸ்க்கு இந்த மாதிரி நம்ம வந்து போட போகிறோம். ஸோ டோட்டலாக நமக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் crochet போட்டோம் இல்லையா, R1லேருந்து நமக்கு இந்த இது வரைக்கும் டோட்டலாக நமக்கு 15 ரோஸ் வந்து இருக்கும். 16 ரோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே எப்படி 6 சிங்கிள் crochet இருக்கும், அதே மாதிரி தான் இப்போ இந்த சைடு நம்ம வந்து பண்ண போகிறோம்.
அதுக்கு நம்ம
அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த சைடு வந்து 7 செயின் நம்ம வந்து போடுறோம். இப்போது இந்த சைடு வந்து 7 செயின் வந்து போட்டாச்சு. இப்போது செகண்ட் செயின்லேருந்து நம்ம இந்த பேக் பம்பை யூஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு சிங்கிள் crochet போடுறோம். ஸோ டோட்டலாக நமக்கு 6 சிங்கிள் crochet கிடைக்கும். இங்கே எப்படி 6 சிங்கிள் crochet இருக்கோ அதே மாதிரி நமக்கு இந்த சைடும் 6 சிங்கிள் crochet வந்து கிடைக்கும். ஸோ இப்படி செயினை திருப்பிட்டு பின்னாடி இருக்கிற அந்த பம்பு மாதிரி இருக்குது இல்லையா, அதில் வந்து சிங்கிள் crochet போடுறோம். வந்து போட்டாச்சு. அடுத்து இங்கே இருக்கிற ஸ்டிச்சஸில் ஃபுல்லாக நம்ம இது வந்து 20 ஸ்டிச்சஸ் இருக்கும். ஸோ 20 சிங்கிள் crochet தான் வந்து போடுறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் போட்டாச்சு, பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே எப்படி 7 செயின் போட்டு பண்ணோமோ அதே மாதிரி இங்கேயும் இப்போ வந்து 7 செயின் போட போகிறோம். ஆனால் இதை வந்து எப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த லூப்புக்குள்ளே நம்ம ஹூக்கை விடணும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நூலை பிடிச்சி இதை இழுத்துக்கலாம். இப்போ நமக்கு 2 லூப் இருக்கும். அந்த ரெண்டுலேயும் நம்ம எப்பயும் போல் சிங்கிள் crochet போடுறோம். இது வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் crochet. அடுத்ததுக்கு என்ன பண்ணணும்னா கீழே இருக்குங்க இல்லையா, மேலே ஒரு லூப் இருக்குது, கீழே ஒரு லூப். அந்த கீழ் லூப்பை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நூலை பிடிச்சி இழுக்கிறோம். இப்போது 2 சிங்கிள் crochet போட்டிருக்கோம். இதே மாதிரி டோட்டலாக 6 சிங்கிள் crochet வந்து போட போகிறோம். ரோ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு டோட்டலாக இங்கே 20 இருக்கும், இங்கே 6, இங்கே 6. ஸோ டோட்டலாக 32 ஸ்டிச்சஸ் இருக்கும். இங்கே எப்படி பேஸில் நமக்கு 32 இருக்கோ அதே மாதிரி இங்கே நம்ம 32 கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்த ரோலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு செயின் போட்டு இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ நம்ம எல்லா ஸ்டிச்சஸ்லையும் வந்து ஹாஃப் டபுள் crochet வந்து போடுறோம்.
அப்போ நமக்கு டோட்டலாக 32 ஹாஃப் டபுள் க்ரோஷேஸ் வந்து கிடைக்கும். போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து 8 ரோஸ்க்கு வந்து நம்ம இதே தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் வந்து நம்ம ஒரு செயின் போட்டு இப்படி திருப்பிட்டு ஃபுல்லாக எல்லா ஸ்டிச்சஸ்லையும் ஹாஃப் டபுள் crochet வந்து போடுறோம். அதையும் சேர்த்து டோட்டலாக நமக்கு 10 ரோஸ் வந்து எடுக்கணும். நானும் வந்து போட்டுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். 10 ரோஸ் வந்து போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் ரோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு செயின் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்படி திருப்புறோம். திருப்பிட்டு இங்கே எப்படி ஸ்லிப் ஸ்டிச்சாக போட்டு 20 ஹாஃப் டபுள் crochet போட்டோமோ அதை தான் இப்போ நம்ம இந்த சைட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு செயின் போட்டிருக்கு. இப்போது 6 ஸ்லிப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இப்போ 6 ஸ்லிப் ஸ்டிச் வந்து நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து என்ன ஹாஃப் டபுள் crochet போடுறோம். இப்படி இங்கே எப்படி போட்டோமோ அதே தான் இங்கே வந்து பண்ண போகிறோம். 20 ஹாஃப் டபுள் crochet வந்து போட்டாச்சு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி 6 ஸ்லிப் ஸ்டிச் போட்டோமோ அதே மாதிரி இங்கே 6 இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6. ஸோ இங்கே 6 இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இங்கே தான் இந்த பேட்டர்ன் தான் நம்ம வந்து இங்கே ரிப்பீட் பண்ண போகிறோம்னு சொன்னேன். ஸோ நம்ம வந்து இனிமேல் வரக்கூடிய ரோஸ் ஃபுல்லாமே இந்த 20 ஹாஃப் டபுள் crochet தான் போட போகிறோம். அதுக்காக ஒரு செயின் போட்டு இப்படி திருப்பிடுவோம். இப்படி திருப்பிட்டு ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்லையும் ஒவ்வொரு ஹாஃப் டபுள் crochet. ஸோ டோட்டலாக நமக்கு 20 வந்து கிடைக்கும். 20 ஹாஃப் டபுள் க்ரோஷேஸ் கிடைக்கும். ஸோ நான் 10 ரோஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த இதில் போட்டிருக்கோம் இல்லையா, 5 ரோ போட்டோம் 32 ஹாஃப் டபுள் crochet. அதை தான் இப்போ நம்ம இந்த சைட் பண்ண போகிறோம். அப்போ தான் ரெண்டும் நமக்கு ஈக்குவலாக வரும். அதுக்கு நம்ம இந்த சைடு வந்து 7 செயின் போட்டோம் இல்லையா, 7 செயின் போட்டு சிங்கிள் crochet போட்டோம். அதுதான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம 7 செயின் போட்டுக்கலாம். இப்போ இதை இப்படி திருப்பி இதோட பேக் பம்பில் நம்ம வந்து சிங்கிள் crochet போடுறோம். ஸோ டோட்டலாக நமக்கு 6 சிங்கிள் crochet கிடைக்கும். அடுத்த 20ல் நம்ம வந்து ஒவ்வொரு சிங்கிள் crochet வந்து போடுறோம். வந்து போட்டேன். அடுத்து இதே மாதிரி இந்த சைடு போடுறதுக்கு நம்ம எப்படி இந்த ப்ரீவியஸ் இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணோமோ அதை தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த லூப்பில் இந்த லூப் இருக்குங்க இல்லையா, இதில் நம்ம ஹூக்கை விடுறோம், சிங்கிள் crochet போடுறோம். அதே மாதிரி இந்த லூப்பில் ஹூக்கை உள்ளே விட்டு அடுத்த சிங்கிள் crochet இதே மாதிரி. இப்போது அடுத்த ரோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு செயின் போட்டு இப்படி திருப்புறோம். திருப்பிட்டு எல்லா ஸ்டிச்சஸ்லேயும் ஹாஃப் டபுள் crochet வந்து போடுறோம். இதே மாதிரி நம்ம வந்து டோட்டலாக 5 ரோஸ்க்கு வந்து போட போகிறோம். இப்போ ஒரு செயின் போட்டு இந்த நூலை வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இதை வந்து இப்படி மடக்கி இந்த இடத்துல வந்து நம்ம ஜிப்பு வச்சு தைச்சிடலாம் இந்த மாதிரி. அதுக்கு நம்ம இந்த மாதிரி த்ரெட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போது இதை இந்த ஜிப்பு பக்கத்தில் இப்படி வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் இப்படி வச்சு நம்ம ஃபுல்லாக இங்கே வந்து தைக்க போகிறோம். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைட்ஸ்லாம் வந்து நம்ம தைக்க போகிறோம். அதுக்கு நம்ம உள்பக்கமாக திருப்பிக்கலாம். அதுக்கு இந்த சேம் நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணோமோ அதே வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து முடிச்சு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம்.
இப்போ இதை ஸ்டிச் பண்ண மாதிரியே நம்ம வந்து இந்த சைடும் ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த 4 சைட்ஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு இப்படி இருக்குங்க இல்லையா, இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இந்த ரெண்டு சைடையும் இப்படி நல்லா ஜாயின் பண்ணி நம்ம கோர்க்க போகிறோம். டடா, நம்மளோட Zipper Pouch வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான பேட்டர்ன் தான். பேசிக் ஸ்டிச்சஸ் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப க்யூட்டாக காம்பேக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் Zipper Pouch எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி சூப்பர் க்யூட் crochet ப்ராஜெக்ட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.